சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு மானாமதுரையில் வெகு விமரிசையாக நடைபெற்ற தேரோட்டம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஆனந்தவல்லி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நடைபெற்றது. மானாமதுரை ஆனந்தவல்லி சோமநாதர் ஆலய சித்திரை திருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் 10 நாட்கள் திருவிழா தொடங்கியது. விழாவினை முன்னிட்டு நாள்தோறும் அம்மனும் சுவாமியும் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வந்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் ஆனந்தவல்லி அம்மன், சோமநாதர் சுவாமி பிரியாவிடையுடன் சர்வ அலங்காரத்துடன் தேரில் எழுந்தருளினார். தொடர்ந்து அம்மனுக்கும் சுவாமிக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின் காலை 9:30 மணிக்கு தேர் நிலையை விட்டு கிளம்பியது. பக்தர்களின் சிவசிவ கோஷத்தின் இடையே 4 ரத வீதிகளையும் வலம் வந்த தேர் காலை 10:30 மணிக்கு நிலையை வந்தடைந்தது. வழி நெடுகிலும் ஏராளமான பக்தர்கள் தேரோட்டத்தை கண்டு ரசித்தனர். சிறுவர் சிறுமியர்கள் பலரும் மீனாட்சி அம்மன் வேடமிட்டு தேரோட்டத்தை காண வந்திருந்தனர். தேரை வடம் பிடித்து இழுத்த இளைஞர்கள் உற்சாகத்தில் ஒருவரை ஒருவர் தூக்கி அந்தரத்தில் வீசி மகிழ்ந்தனர். வீர அழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகளை பக்தர்கள் மற்றும் சிவகங்கை தேவஸ்தான நிர்வாகத்தினர் உட்பட பலர் செய்திருந்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.